சாய்ஸ் உங்களை அன்போட வரவேற்கிறது. சுவாமியை சரணமையப்பா. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டு கோயிலுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் சபரிமலைக்கு கோயிலுக்கு வந்திருந்தோம். நம்ம ஒரு 3 இருமுடி 3 நெய்க்காய் வந்து தான் கொண்டு வந்தேன். ஒன்று வந்து நம்ம குடும்பத்தின் சார்பாகவும், இன்னொன்று ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நீங்க எல்லாருமே கோயிலுக்கு வந்த மாதிரி நினைச்சு வேண்டியிருக்கேன். இன்னொரு காய் வந்து அண்ணன் உங்களுக்கு எங்க ரிலேஷன் சார்ந்து எல்லாருக்கும் நல்ல வருஷமா இருக்கு இந்த 2026. ஒரு சபதம் எடுத்து தான் இந்த வீடியோ பதிவு போடுறேன் இந்த கோயில்ல இருந்து. இந்த வருஷம் நீங்க பேட்ச்ல வந்து பேட்ச் சரி, யூடியூப்பும் சரி, நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு பாசிட்டிவா அந்த கோயில் தளத்துல இருந்து சொல்றேன். உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு எனக்கு ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவலா இருந்துச்சு எனக்கு இங்க. அதே ஸ்பிரிச்சுவலு சப்ஜெக்ட்லயும் உங்களுக்கு மிகப்பெரிய அந்த கொடுக்குற சப்ஜெக்ட் டெஸ்ட்ல வீடியோஸ்ல நல்லா பயங்கரமா அந்த வட்டம் பண்ண போறேன் 2026. உங்களுடைய ஒத்துழைப்போட தான் கோயில இருந்து சாமியை சரணம் சொல்லிக்கிறேன். உங்க குடும்பத்தின் சார்பாகவும் ஒரு நெய்க்காய் கொண்டு வந்திருக்கேன். புல்மேட்டு பாதையில தான் நடந்து வந்தோம். ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. நல்லா சாமி பார்த்தேன். 18 படி ஏறணும். முழுக்க முழுக்க வேண்டி இருக்கு, நல்லதாவே அமையும். ஸோ உங்களுடைய ஒத்துழைப்பா நீங்க நல்ல டெஸ்ட் போடுங்க, நல்ல முயற்சி எடுங்க, எல்லாமே எல்லாமே நல்லதா இருக்கும். சுவாமியே சரணமையப்பா.